நல்லா திக்கான முட்டை சால்னா ஒரு டைம் செஞ்சு வச்சிங்கன்னா மூணு வேளைக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசை, சாதத்துக்கெல்லாமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சால்னாக்கு மசாலா வதக்கி அரைக்கணும். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துக்கோங்க. கூட வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கூட பெரிய வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்ததாக துருவன தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சால்னா பண்ணுறதுக்கு கடாயில் மறுபடியும் எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கி அரைச்சி விழுது சேர்த்து இப்போ இதில் குழம்பு மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா திக்காக இந்த அளவுக்கு கெட்டியாக வெந்து வந்ததும் இப்போ இதில் நம்ம வேக வச்ச ஒரு நாலு முட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு முட்டையை உடச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சால்னால நம்ம கடைசியாக முட்டை மேலே மிளகுத்தூள் தூவிக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் கெட்டியான முட்டை சால்னா ரெடி.